காஃபியை போலவே டேஸ்டான Jaffee செய்வோமா? இது செய்ய பலாக்கொட்டையின் வெளித்தோலை முதல்ல எடுத்துடணும். எட்டு பலாக்கொட்டையில நாலு கிளாஸ் Jaffee செய்யலாம். சின்னதா பலாக்கொட்டையை முதல்ல கட் செஞ்சுக்கணும். ஒரு பேன்ல போட்டு லோ ஃப்ளேம்ல ட்ரை ரோஸ்ட் செய்யணும். அஞ்சு நிமிஷத்துல கிறிஸ்பியா வந்துடும். நல்லா ஆறட்டும். வறுத்த பலாக்கொட்டை நல்லா கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. ஆறுன பிறகு மிக்சியில போட்டு ஃபைனா பவுடர் ஆக்கிடலாம். பாருங்க, ஃபைன் பவுடரா நாலு ஸ்பூன் அளவுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ Jaffee செஞ்சிடலாம். பால் கொதித்த பிறகு ஒரு ஸ்பூன் பலாக்கொட்டை பவுடர், ஒரு ஸ்பூன் கீரிய வெல்லத்தை சேர்க்கிறோம். நல்லா கலந்து கொடுக்கணும். வடிகட்டிடலாம். இயற்கையான முறையில Jaffee செஞ்சிட்டோம். ஒரு கிளாஸ்க்கு மாற்றிடலாம். Jack சீட்ல இருந்து தயாரித்த ஹெல்தியான செம்ம டேஸ்டான சூடான Jaffee குடிக்க தயார்.